என்னை கைது செய்து பார், என் மீது வழக்கு போட்டு பார் என்று ஒரு நாளைக்கு ஒன்பது முறை பேசிய சவுக்கு சங்கரை பேச்சே இல்லாத அளவுக்கு இப்போது வச்சு செய்திருக்கிறது தமிழக காவல்துறை.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and F O T. Apply now.
என்னை சிறையில் தாக்கினார்கள் என்று முதலில் சொன்ன savukku shankar பின்னர் யாரும் தாக்கவில்லை என்று பல்டி அடித்தார். யாரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஆதாரமில்லாமல் எந்த அவதூறு வேண்டுமானாலும் ஒரு வீடியோ மூலம் பரப்பலாம் என்று நினைப்பவர்களுக்கு சவுக்கு சங்கரின் கைது சம்மட்டி அடியாய் இறங்கி இருக்கிறது. நாக்கு மேல் பல்லை போட்டு பேசுவதாக புகாருக்குள்ளான சங்கருக்கு அவர் பெயரின் முன்னே இருக்கும் சவுக்கையே எடுத்து ஒரு முறைக்கு ஒன்பது முறை சுழற்றி காட்டியிருக்கிறது தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையின் பெண் போலீசாரை அவதூறாக பேசிய சவுக்கு சங்கரை இனியும் பொறுத்து கொண்டு இருக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து உடனே களத்தில் இறங்கியவர்தான் தமிழக சட்டம் ஒழுங்கு ADGP Arun IPS. அவர் எடுத்த துணிச்சலான முடிவால் savukku shankar கைது செய்யப்பட்டார். அவர் மீது வழக்கு மேல் வழக்குகள் வந்து விழுகின்றன. சென்னை மாநகர போலீஸ் குண்டர் தடுப்பு சட்டத்திலேயே சவுக்கை கைது செய்திருக்கிறது. எத்தனையோ பேரை பற்றி சங்கர் பேசிய போதெல்லாம் மௌனமாக இருந்த காவல்துறை பெண் காவலர்களை பற்றி அவர் பேசியதை பொறுத்துக் கொண்டிருக்கவில்லை. அதற்கு காரணம் ADGP arun அவரின் உத்தரவாலேயே savukku shankar கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. தமிழகத்தில் டிஜிபிக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்தான் சட்டம் ஒழுங்கு ADGP arun. திமுக அதிமுக என எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அருணுக்கு முக்கியமான பவர்ஃபுல் போஸ்டிங் தான் தரப்படும். அதற்கு காரணம் அவரது சிறப்பான செயல்பாடு. காவல்துறையில் சட்டம் ஒழுங்காக இருந்தாலும், குற்ற புலனாய்வாக இருந்தாலும், போக்குவரத்து துறையில் இருந்தாலும் தன்னுடைய சிறப்பு பணியின் மூலம் அதிரடிக்கு பெயர் போன ஆபீசர் தான் arun. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான arun ஒரு mechanical engineer. B E mechanical engineering சென்னையில் படித்துவிட்டு அதற்கு துளியும் தொடர்பில்லாத காவல்துறையை தன் வாழ்நாள் பணியாக தேர்வு செய்து கொண்டவர். அதற்கு காரணம் போலீஸ் உடுப்பு மீது அவருக்கு இருந்த காதல். அதனால்தான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து காவல்துறை மேலாண்மை படிப்பில் பட்டயம் பெற முடிந்தது. ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று பயிற்சி முடிந்ததும் அவருக்கு போஸ்டிங் கிடைத்த இடம் நாங்குநேரி. ஒரு சிறு பொறி பட்டாலே கலவரமாகிவிடும் கந்தக பூமி. அங்குதான் எஸ்பியாக தன்னுடைய பணியை தொடங்கினார் arun. பின்னர் அதே மாதிரியான சூழல் கொண்ட தூத்துக்குடியிலும் அவர் சர்வீஸ் செய்ய வேண்டியிருந்தது. எஸ்பியாக அவருக்கு ப்ரமோஷன் கிடைத்ததும் கரூர், திருப்பூர், கன்னியாகுமரி மாவட்டங்களில் பணியாற்றினார். அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கிற்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், குற்றங்களை குறைக்க arun எடுத்த நடவடிக்கைகளும் வெகுவாக பாராட்டப்பட்டது. பின்னர் அவர் சென்னைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட பிறகு அண்ணா நகரிலும் செயின்ட் தாமஸ் மவுண்ட் மாவட்டங்களிலும் டிசியாக பணியாற்றினார். அப்போதெல்லாம் அவர் இரவில் எப்போது அழைப்பார், எங்கு சென்று ஆய்வு செய்வார் என்று பதறியபடியே காவல் நிலைய போலீசாரும் ரோந்து போலீசாரும் இருப்பர். திருச்சி சரக டிஐஜி, சென்னை போக்குவரத்து சட்டம் ஒழுங்கு இணை ஆணையர், இரண்டு முறை திருச்சி மாநகர காவல் ஆணையர், சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையர் என பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் மட்டுமே ஒவ்வொரு முறையும் அரசுகள் அவரை பணியில் அமர்த்தியது. ஏடிஜிபியாக அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதவி உயர்வு வழங்கப்பட்ட போது தமிழ்நாடு குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு தலைவராகவும் பின்னர் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் திமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்டார். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆக இருந்த தாமரைக்கண்ணன் ஓய்வு பெற்றதை அடுத்து அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அந்த பதவியை திமுக அரசு அருணுக்கு கொடுத்து கௌரவித்தது. அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் ஏற்படும் குற்றங்களை கவனித்தும் போலீசாரின் நடவடிக்கைகளை ஆய்வு செய்தும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை arun எடுத்து வந்தார். பல இடங்களில் நில பிரச்சனையில் போலீசார் தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து செய்யும் தகவல்கள் அருணுக்கு வர, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத நிலம் தொடர்பான சிவில் பிரச்சனைகளில் போலீசார் தலையிடக்கூடாது என்று அதிரடி உத்தரவை பிறப்பித்தார் arun. அதோடு அப்படி ஏதும் தலையிட்டு தீர்வு காண வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மாவட்ட எஸ்பியின் அனுமதியை பெற வேண்டும் என்றும் அவர் அனுப்பிய சர்க்குலர் பொதுமக்கள் வயிற்றில் பாலை வார்த்தது. இந்நிலையில் சவுக்கு சங்கரை கைது செய்ய அறிவுறுத்தல் கொடுத்து மீண்டும் தான் அதிரடிக்கு பெயர் போன ஆபீசர் என்பதை ADGP arun நிரூபித்திருக்கிறார். அருணின் இந்த நடவடிக்கையால் காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்கள் அவரை பாராட்டி வருகின்றனர்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.